PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. மக்கள் நாயகன் ராமராஜன் நடிப்பில் வெளிவராத திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். ஷூட்டிங் ஆரம்பித்து படம் பாதியில் நின்று போயிருக்கும். பல படங்கள் எடுத்து வெளிவராத திரைப்படங்கள்லாம் நிறைய திரைப்படங்கள் இருக்குது. அந்த திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்கள் இருந்து வரிசையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக மக்கள் நாயகன் ராமராஜன் நடித்து வெளிவராத திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் திரைப்படமாக இரட்டை வேடத்தில் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர் நடிப்பில் வெளிவர இருந்த திரைப்படம் தான் தர்மம். இந்த திரைப்படம் இரட்டை வேடத்தில் இருவர் அண்ணன் தம்பியாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்புகள்லாம் பிரமாதமாக நடைபெற்றது. இந்த திரைப்படத்திற்கான எதிர்பார்ப்புகள் ரொம்ப எதிர்ந்தது. போஸ்டர் மற்றும் பத்திரிகைகள்லாம் மிக பிரபலமாக அந்த படங்கள் பேசப்பட்டது. ஏன்னா இரட்டை வேடத்தில் மக்கள் நாயகன் நடித்த திரைப்படங்களை இந்த திரைப்படத்திற்கு அவ்வளோ எதிர்பார்ப்பு, பூஜையெல்லாம் பிரமாதமாக போடப்பட்டு இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ப்ரொடியூசர் மற்றும் அவங்களுக்கு சில வாக்குவாதங்கள் இருந்தனால இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு பாடலும் ஒரு ஃபைட் சீன்லாம் அந்த திரைப்படத்தில் எடுத்திருக்காங்க. இரட்டை வேட சீன்லாம் போஸ்ட்லாம் வெளிவந்தது. மிக பிரமாதமாக ஒரு வரவேற்பாக இந்த திரைப்படத்திற்கு இருந்தது. இரட்டை வேடத்தில் மக்கள் நாயகன் வருகிற ஒவ்வொரு சீனும் இஞ்சி பை இஞ்சி பை எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அந்த திரைப்படம் பாதியில் நின்று போச்சு. அடுத்த திரைப்படமாக தங்க நிலா என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ராஜாதி ராஜன் என்பவர் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் தான் இசையமைச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பும் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக நடைபெற்றது. பூஜையெல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு பெரிய ஒரு போஸ்டாக வந்தது. அட்டை படத்தில் ஒவ்வொரு போஸ்டரும் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தில் இளையராஜா இசையில் நிறைய ஹிட்டுகள். பொதுவாக மக்கள் நாயகர் ராமராஜன் அவர்களோட வெற்றி திரைப்படங்களை இளையராஜா அவர்கள் இருப்பாங்க. அதுபோல் இந்த திரைப்படத்திலையும் இளையராஜா அவர்கள் தான் இசையமைச்சிருந்தார். இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு மற்றும் பாடலும் எடுக்கப்பட்டது. மக்கள் நாயகன் ராமராஜன் அவரோட லுக்கிங் போஸ்டர்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இருக்கும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரோட ரசிகராக இருந்தாலும் இவரை பொறுத்த வரைக்கும் அந்த பாணியிலே பின்பற்றி வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நடிகனாக, சிறந்த நடிகனாக இந்த திரைப்படமும் எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சில காரணங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கடுத்து இந்த திரைப்படமும் வெளிவரவில்லை. மக்கள் நாயகன் ராமராஜன் நடிப்பில் இந்த திரைப்படமும் வெளிவராக அப்படியே பாதியில் நின்று போச்சு. அடுத்த திரைப்படமாக தங்க நிலா என்ற திரைப்படம். தங்க நிலா திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே மக்கள் நாயகன் ராமராஜன் மற்றும் சீதா போன்ற பலர் இணைஞ்சு நடிப்பு இருந்தது. இந்த திரைப்படத்தோட படப்பூஜையும் போட்டு இந்த திரைப்படம் வந்து பாதிக்கு பாதி ஓரளவு போயிடுச்சு. இந்த திரைப்படத்தில் பாடல்களும் எடுக்கப்பட்டது. மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களுக்கு ஒரு தங்கமான நிலவா என்கிற அளவுக்கு பாடல் பொதுவாக அவரோட திரைப்படத்திற்கு சூப்பராக அமைஞ்சிரும். அந்த மாதிரி தான் அவரோட திரைப்பட பாடலும் சரி, ஷூட்டிங் ஸ்பாட்டும் சரி, அந்த அளவுக்கு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படங்களில் இந்த தங்கமான நிலவு திரைப்படமும். இந்த திரைப்படத்திலையும் எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டு பல பிரச்சனைகள். ஏன்னா ஒரு படத்தை வந்து நிறுத்தி வைக்க காரணங்கள் சில காரணங்கள் இருக்கலாம். பொதுவாக மணி பிரச்சனை தான், காசு பிரச்சனை தான். இருந்தாலும் இந்த திரைப்படமும் ஷூட்டிங்லாம் எடுத்து இந்த படத்தையும் அப்படியே நிறுத்திட்டாங்க, பாதியிலே எடுக்க முடியாமல் போயிடுச்சு.
அடுத்த திரைப்படமாக பல்லவன் பாண்டியன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா இரட்டை வேடத்தில் தான். இரட்டை வேடம் என்பது ஒரு புதுமையான ஒரு திரைப்படம். ரூபினி மற்றும் பலரும் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட போஸ்டரும் சரி பேப்பர் ஆடுகளிலும் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. பல்லவன் பாண்டியன், பல்லவன் என்ற ஒரு கதாபாத்திரத்திலையும் ஒரு ராமராஜனும் இன்னொரு பாண்டியன் என்கிற கதாபாத்திரத்தில் ஒரு ராமராஜனும் நடிச்சிருப்பாங்க. இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு அண்ணன் தம்பியோட நடக்கிற ஒரு சென்டிமெண்டான இரட்டை வேடத்தில் அருமையான கதைக்களம் கொண்ட இந்த திரைப்படமும் சில நேரத்தில் அப்படியே நின்று போச்சு. ஏமா படப்பிடிப்பு எல்லாமே பிரமாதமாக நடைபெற்றது. இரட்டை வேட கதாபாத்திரத்தில் இதுக்கும் பொறுத்த வரைக்கும் பாடல் எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தில் இரட்டை வேட போஸ்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பரில் பெரிய ஒரு போஸ்டாக வெள்ளித்திரையில் வந்தது. அந்த வெள்ளி மலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு புகைப்படங்கள் கொடுக்கப்பட்டது. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் கரெக்டான சமயத்தில் ஷூட்டிங் அவருக்கு அமையாத காரணத்தினால இந்த திரைப்படமும் அந்த சமயத்தில் அப்படியே நிறுத்தி வச்சுட்டாங்க. அடுத்த திரைப்படமாக காங்கையன் காளை என்ற திரைப்படம். காங்கையன் காளை பொதுவாக நிறைய திரைப்படங்கள் இருக்கலாம். இந்த திரைப்படத்தில் காங்கையன் காளையில் ரேகா மற்றும் பலரும் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. செந்தில் கவுண்டமணி காம்போல இந்த திரைப்படத்திலையும் அவங்களும் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒரு 60% இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்புலாம் நடைபெற்றது. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்லையும் சரி மற்ற எல்லா திரைப்படங்களையும் சில ஒரு காரணங்களாக இந்த திரைப்படத்தையும் அப்படியே நிறுத்தி வச்சுட்டாங்க. இந்த திரைப்படம்லாம் திரைக்கு வந்திருந்தா மக்கள் நாயகன் ராமராஜனோட நடிப்பு திரைப்படங்கள்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் 44 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. குறிப்பாக இந்த திரைப்படங்கள் வரும்போது அவளுக்கு அதிக சினிமா மார்க்கெட்ல இன்னும் கொஞ்சம் உச்சத்துக்கு கொண்டு போவார். சோலாரா நடித்து மிகப்பெரிய கிட்டு கொடுத்த ஒரு நாயகன் என்பது மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் தான். இந்த காங்கேயன் காளை திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக அவரோட சென்டிமெண்ட் சீனில் தாக்கக்கூடிய அளவுக்கு நடிப்பின் திறமை கொண்டவர் தான் மக்கள் நாயகன் ராமராஜன். இந்த திரைப்படமும் அப்படியே பாதியில் நின்று போச்சு. அடுத்த திரைப்படமாக நீ ஒரு தனிப்பிறவி என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு சிப்பி விஜயன் அவர்கள் மற்றும் குமார் இந்த திரைப்படத்தோட இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். மக்கள் நாயகன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தை நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பொறுத்த வரைக்கும் காண்டிபன் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை இயக்கதா இருந்தது. இந்த திரைப்படத்திற்கும் இளையராஜா இசையில அந்த சைக்கிளில் போகிற சீனில் இருக்கட்டும், மற்றபடி ஒரு பைக்கில் ஒரு புல்லட்டில் வர சீனு, அந்த மாதிரி போஸ்டருக்கெல்லாம் வெளியிட்டு இளையராஜாவோட இசையில் ஒரு தனிப்பிறவி என்கிற அளவுக்கு இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா படப்பிடிப்பு விறுவிறுப்பாக தான் நடைபெற்றது. ஆனால் பத்திரிகையில் வரும்போது எல்லாமே ராமராஜன் அவரோட திரைப்படங்கள் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளும் இருக்கும். ஏன்னா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகம் ஊட்டக்கூடியது மக்கள் நாயகன் ராமராஜன். பொதுவாக தென் மாவட்டங்களில் குறிப்பாக இவரோட ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஒவ்வொரு படமும் வரும்போது பார்த்தீங்கன்னா போஸ்டர் அடிச்சிருவாங்க, கட் அவுட் பேனர் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். ஆனால் அந்த திரைப்படத்திற்கும் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தது. பாடலும் சரி படமும் நல்லா அமையும் நம்ம தலைவரோட திரைப்படம் என்று எதிர்பார்த்தது. இந்த திரைப்படமும் அப்படியே பாதியில நின்று போய்விட்டது.
அடுத்த திரைப்படமாக காவலன் என்ற திரைப்படம். இந்த காவலன் என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஊர்காவலாக இருப்பார் ரஜினிகாந்த் அந்த மாதிரி நடித்த கதாபாத்திரம் கொண்ட இவர் மக்கள் நாயகன் அவர்கள் ஒரு ஊரில் வந்து பெரிய பஞ்சாயத்து தலைவராக கதைக்களமாக எடுப்பதாக இந்த திரைப்படத்தோட பத்திரிகை ஆடல இந்த திரைப்படம் வந்தது. காவலன் திரைப்படமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படம்லாம் முடிஞ்சிருச்சுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இதில் 2-3 ஃபைட் சீன்லாம் எடுக்கலை. ஆனால் இந்த திரைப்படமும் திரைக்கு வந்திருந்தா வேற லெவலில் இருக்கும். ஏன்னா ஃபைட் சீன் தான் அந்த திரைப்படத்தில் அதிகமாக எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படமாக மக்கள் நாயகன் மக்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கும் ஒரு திரைப்படமாக இந்த காவலன் திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் இந்த திரைப்படத்திலே அவரோட ஒவ்வொரு ஸ்டைல் லுக்கிங் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். வேஷ்டி சட்டையில தான் அந்த படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் இருப்பார். அந்த அளவுக்கு போஸ்டரும் பத்திரிகையில் வெளியிடப்பட்டது. ஒரு அருமையான ஒரு திரைப்படம் தான். மக்கள் நாயகன் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு படைப்புகளாக காவலன் திரைப்படம் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் இந்த திரைப்படமும் அப்படியே நிறுத்தி வச்சு இந்த திரைப்படத்தையும் அப்படியே மூடிட்டாங்க, வர முடியாமல் போயிடுச்சு. அடுத்த திரைப்படமாக பெத்தவ மனசு என்கிற ஒரு திரைப்படம். மக்கள் நாயகன் ராமராஜன். இதற்கு பொறுத்த வரைக்குமே ராஜகிரண் அவர்கள்லாம் பிரசன்ட் பண்ணியிருப்பார். பூஜையெல்லாம் போட்ட பார்த்து இந்த திரைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்களோட இசையில தான் இந்த திரைப்படம் பூஜை போட்டு பிரமாதமான ஒரு விழாவாக நடத்தினாங்க. இந்த திரைப்படத்திற்கும் பெத்தவ மனசுங்கிற மாதிரி. ஏன்னா பெத்த மனசு பிள்ளை அடின்னு பாட்டுலாம் இருக்குது. இருந்தாலும் இளையராஜா பாடலை பொறுத்த வரைக்குமே இளையராஜா வச்சு நிறைய ஹிட்டு கொடுத்த நடிகர்லேயே பொதுவாக மக்கள் நாயகன் ராமராஜா தான் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்துருப்பாரு மக்கள் நாயகன் அவர்களை பொறுத்த வரைக்குமே. இந்த திரைப்படத்தோட பட பூஜைக்கு ராஜகிரண் மற்றும் பல நடிகர்கள் இந்த திரைப்படத்துக்கு வந்திருந்தாங்க. இந்த திரைப்படமும் நடைபெற்றது. ஆனால் பட பூஜை போட்டு பார்த்தீங்கன்னா 2 மாதங்கள் தாமதிச்சாங்க. படமும் அப்படியே பார்த்தீங்கன்னா வெளிவராமல் அப்படியே நின்று போச்சு. இந்த படப்பிடிப்பும் அப்படியே நிறுத்திட்டாங்க. கண்டினியூவாக ஒரு திரைப்படத்துக்கு 6 வாரமாக பட பூஜைகள்லாம் போடுவாங்க. போட்டுட்டு பார்த்தீங்கன்னா சில பட்ஜெட் ப்ராப்ளங்கள், ப்ரொடியூசர் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் நடிக்க வரமாட்டாங்க, சில நேரத்தில் கதாநாயகிகள் வரமாட்டாங்க. அந்த மாதிரி சில காரணங்கள் இருக்கும். சில நேரம் ப்ரொடியூசர் பிரச்சனை, நெருக்கடிகள், செலவு பட்ஜெட் அதிகமாக ஆயிடுச்சுன்னா அந்த படத்தை அப்படியே நிறுத்திடுவாங்க. அந்த கதாபாத்திரத்தில் இந்த படத்தையும் அப்படியே நிறுத்தி வச்சாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் நாயகன் ராமராஜன் நடித்து வெளிவராத திரைப்படங்கள் குறிப்பாக ஒரு 8 திரைப்படங்கள் மேலே பார்த்தேன். குறிப்பாக இவர் திரைப்படங்கள் ஒரு 10 படத்துக்கு மேலே இருக்குது. ஆனால் குறிப்பாக நம்ம ஒரு 8 திரைப்படங்கள் தான். இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் பட பூஜையில் ஆரம்பித்து படம் பாதியில் நின்று போன திரைப்படங்கள். இந்த திரைப்படங்கள்லாம் திரைக்கு வந்தால் நல்லாயிருக்கும். வேறு விடுபட்ட திரைப்படங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.